Hello all, Bigg Boss day fifty nine, ஐம்பத்தொம்பதாவது நாள் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பெரிய கலவரமே நடந்தது டைம் கோடு டாஸ்க்கு. ஸோ அதில் வந்து கரண் வந்து இவ்வளோ கேவலமாக வந்து பேசுவான்னு சொல்லிட்டு இப்போ தான் வந்து தெரியுது. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஃபேன்ஸ் வெளியில் அடிச்சுக்கிறாங்க. ஸோ இதில் வேற ஸ்ருதிகாவை சொல்கிறாங்க, ஸ்ருதிகா வந்து ரொம்ப நெகட்டிவ் நாகின் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. சரி, என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டே ஐம்பத்தெட்டாவது நாளோட கண்டினியூஷனாக தான் வந்து இந்த ஷோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது மண்டே எபிசோடு இருந்தது இல்லையா, நாமினேஷன் முடிஞ்ச உடனே செம்ம ஆப்பு கரண் டீமுக்கு. ஸோ அதுதான் வந்து கரண் வந்து பேசிகிட்டு இருக்கான். என்ன இது நாமினேஷனில் வந்து இப்படி ஆயிடுச்சு, நம்ம கூட இருக்கிறவங்களும் வந்து நல்லா ப்ளே பண்ணலாம்லன்னு சொல்லிட்டு ஷில்பா அதே மாதிரி சும் திக்விஜயும் கூட சேர்ந்துட்டாரு. இதுங்கனால வந்து பேசிட்டு இருக்குங்க. ஸோ கரண் சொல்கிறாங்க, பி ஸ்ட்ராங் கைஸ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யோசிச்சு விளையாடுங்க, கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய மோட்டிவேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த வாரம் நம்மள யாராவது ஒருத்தர் டைம் கோட் ஆகணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம், அடுத்த வாரத்தில் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். எப்படி வந்து யாமினி வந்து தப்பிச்சிட்டாங்க, அதாவது ஈஷா யாமினியை வந்து சேவ் பண்ணாங்க இல்லையா. ஸோ யாமினி வந்து ரொம்ப சேஃப் கேம் ஆடுறா, அவளுக்கு வந்து தெரியும் எப்படி விளையாடுதுன்னு சொல்லிட்டு, ரொம்ப ஸ்மார்ட் அவ அப்படின்னு சொல்லிட்டு யா யாமினியை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பக்காவை, ஸோ பக்காவையும் ஷில்பாவையும் வந்து கம்பேர் பண்ணி கரண் சொல்கிற, பாரு அந்த ஆள்லாம் எதுவுமே பண்ணல, ஆனால் இன்னும் பத்தாவது ஒரு வாரத்துக்கு போக போகிறான், இதுதான் வந்து உனக்கும் பக்காவுக்கும் வந்து டிஃப்ரென்ஸு, நீ எதுக்கு இப்படி விளையாடிட்டு இருக்க ஷில்பா, நல்லா விளையாடுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து மோட்டிவேஷன் பண்ணுறாராம். கரண் கிட்ட பேசும்போது சும் லைட்டில் தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் அப்படியே எரியும், அந்த அளவுக்கு ஹாப்பியாக வந்து சிரிப்பாங்க, கத்துவாங்க, அப்பா பார்க்கவே முடியல. ஸோ அடுத்தது ஷில்பா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க விவின் டீம் கிட்ட, நீ நாமினேஷனில் வந்து சூப்பராக பிளான் பண்ணி விளையாடுனீங்கல்ல, செம்ம, எல்லாரும் பிளான் பண்ணி எங்களெல்லாம் நாமினேட் பண்ணிட்டீங்கல்லன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் தான் வந்து சரியான பிளேயர், நான்லாம் பிளேயரே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவினாஷ் கிட்ட சொல்கிறாங்க ஷில்பா. கரணும் டிக்விஜய் வந்து பிளான் போடுறாங்க. ஸோ இந்த வாரம் நம்ம வந்து எப்படியாவது டைம் கோட் டாஸ்க் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ டிக்விஜய் தான் கரண் கிட்ட சப்போர்ட் பண்ணுறாருல, ஆனால் வெளியே எல்லாரும் கேட்கும்போது மட்டும் நான் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். எந்த வாய் வச்சுன்னு சொல்கிறாருன்னு புரியல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா சும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸ்ருதிகா வந்து நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதாவது இந்த மாதிரி நாமினேஷன் ஆயிடுச்சுல, நான் வந்து கரணை ஏன் நாமினேட் பண்ணலன்னா, நான் நாமினேட் பண்ணால் அவனும் எனக்கு நாமினேட் பண்ணுவான், அதனால தான் வந்து கரணை வந்து நாமினேட் பண்ணல. ஸோ சல்மான் முன்னாடி எந்த அளவுக்கு வந்து ஷவுட்டிங்காக என்கிட்ட பேசுனா, ஷில்பா கிட்ட இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க. ஸ்ருதிகா ரொம்ப சீரியஸாகவே கரணை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க, மனசு விட்டு பேசுகிறாங்க.
என்னைக்காவது.
இந்த டைமில் ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா அதுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் திருப்பி கொடுக்கணும் இல்லையா. ஸோ சிம் வந்து மிச்சர் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க, எந்த எக்ஸ்பிரஷனுமே காமிக்காங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஸ்ருதிகா நீங்கள் வந்து யாருக்கு டிசர்விங்கோ அவங்கக்கிட்ட நீங்கள் பழகுங்க, சும் வந்து உங்களை ஏமாத்துறாங்கன்னு சொல்லி நல்லா தெரியுது. ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு அது கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு தான் என்னோட மைண்ட் செட் இருந்தது. ஷில்பா விவின் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க, நீ வந்து நாமினேஷனில் குத்திட்டல அப்படின்லாம் சொல்லிட்டு. ஆமாம், இது கேம் தானே, குத்தி தானே ஆகணும். இப்போ விவின் கேங் வந்து ஒரு இடத்துல உட்காந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது கர்ணோட கேங், கர்ணோட கேங் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். விவினோட gang Isha, Vivin and Avinash. So இங்கெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க ஆப்போசிட் டீமில், எப்படி பண்ணலாம், அடுத்தது நம்ம வந்து எப்படி வந்து ஜெயிக்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க கரண் பார்க்கறதுக்கு. ஸோ நைட் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சாரா என்ன பண்ணுறாங்க, திக்விஜய் கிட்ட இருந்த சிக்கன் இருக்கு இல்லையா, ஸோ அதை எடுத்துகிட்டு குக் பண்ணி சாப்பிட்றாங்க. அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா நைட் ஒரு மணி ஆகுது. இந்த சும்மும் கரணும் வந்து அவங்க பெட்டில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ கரண் வந்து இன்னைக்கு நீ இங்கே படு அப்படின்னு சொல்லிட்டு கரண் சொல்கிறாரு. இதுதான் உன்னோட பனிஷ்மெண்ட், நீ இங்கே படு, நீ உன் ஃப்ரெண்டு கூடலாம் படுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு சும் வந்து இல்லை இல்லை அவள் வந்து பேடாக ஃபீல் பண்ணுவான், எனக்கு பயமாக இருக்குது, ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு, நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கரண் ஒத்துக்கல, இல்லை நீங்கள் தான் படுக்கணும்னு சொல்லிட்டு. நடுவில் ஷில்பா வர நானும் உங்கள் கூடயே தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணும் தூங்கிடுச்சுங்க. ஸோ ஸ்ருதிகா வராங்க பெட்டில். பார்த்தீங்கன்னா இதுங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்குதுங்க. ஸோ சும் வரவே இல்லை, என்ன இதுன்னு சொல்லிட்டு புரியாத அது மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. ஸோ யாமினி வந்துட்டு என்னாச்சு இன்றைக்கும் அவன் வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸ்ருதிகா சொல்கிறாங்க என்ன நடக்குதுன்னே புரியல, அவ அவளே தான் வந்தா என்கிட்ட படுக்கணும்னு சொல்லிட்டு காலையில் வந்தா, இப்போ பார்த்தோன்னா அவங்ககிட்ட போய் படுத்து தூங்கிட்டான். ஸோ யாமினி அதுக்கு கரெக்டான ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தான் உங்ககிட்ட வர்றது பிடிக்கல, இல்லைன்னா உங்களோட கரண் தான் இம்பார்ட்டன்ஸ் நினைக்கிறாங்கல்ல, அப்புறம் விட்டுருங்க, அவள் என்ன பண்ணுமோ அவள் பண்ணட்டும், நீ சும்மா இல்லாமே வந்து இந்த வீட்டில் இருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு யாமினி அட்வைஸ் பண்ணுறாங்க. ஸோ ஸ்ருதிகா அதை பற்றி தான் வந்து பேசினே இருந்தாங்க. படுக்க வரலன்னா வரலன்னு சொல்ல வேண்டியதான், நான் என்ன ஃபோர்ஸ் பண்ண அவளை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா கொஞ்சம் சேட் ஆகிடுச்சு, என்னடா இவ இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டே ஐம்பத்தொம்போது நாள். ஸோ இந்த கரண் வந்து முட்டை போட்டு, அதாவது முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தனியாகவே பேசிகிட்டு இருக்கான், இந்த வீட்டில் எல்லாருமே எதிரிங்க தான், இன்க்ளூடிங் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும். அவனுக்கு முதல்ல நான் விளையாடு நல்லா விளையாடுனா நான் இப்படி இருப்பேனா, ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸை சரி பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தானே புலம்பிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சமைச்சு சாப்பிட்றான். ஸோ மார்னிங் சாங் முடிஞ்சு சும் வந்து ஸ்ருதிகா கிட்ட சொல்கிறாங்க. ஸோ கரண் சொன்னால் இன்றைக்கி என் கூட தூங்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது, அதனால தான் வந்து நான் தூங்கிட்டேன். அப்புறம் உன்னையும் வெயிட் பண்ணி பார்த்தா நீயும் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சுல வரதுக்கு. ஸ்ருதி அது ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கல, ஆமாம் நான் பக்கு கிட்ட பேசிட்டு இருந்தேன் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கேர்லெஸாக விட்டுட்டாங்க. அடுத்தது சிக்கன் பிரச்சனை, அதாவது டிக்விஜயோட சிக்கன் எடுத்து சாரா சாப்பிட்டாங்க மிட் நைட்டில். திக்விஜய் வந்து பார்க்குறாங்க, பார்த்தா சிக்கன் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து கேட்டிருக்கலாம்லன்னு சொல்லிட்டு திக்விஜய் சாரா கிட்ட கேட்குறாங்க. நான் எது கேட்கணும், எனக்கு சாப்பிடணும்னு தோணுச்சு நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரா ரிப்ளை பண்ணுறாங்க. என்ன இருந்தாலும் கொஞ்சமாவது ஒரு ஷேம் வேணும்ல, இல்லைன்னா ஒரு மரியாதை வேணும்லன்னு சொல்லிட்டு திக்விஜய் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ சாராவும் வந்து உடனே நீ வாடா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சாரா வந்து இறங்கி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சாரா வந்து டிக்விஜயோட அப்பா இழுக்கிறாரு, திக்விஜய் வந்து சாராவோட பசங்களை இழுக்கிறாங்க, மாற்றி மாற்றி அடிச்சுன்னு இருந்தாங்க. திக்விஜய் சாரா கிட்ட சொல்கிறாங்க, உன்னோட கிட்ஸ் வந்து இப்போ ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்கல்ல, ஆனால் பாவம் அவங்கெல்லாம், ஏன்னா இந்த மாதிரி ஒரு சைக்கோ மாமி கிட்ட மாட்டிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ அது கேட்டோடனே சாரா சும்மா விடுவாங்களா. சாரா வந்து டிக்விஜயோட அப்பாவை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. உன் அப்பா வெளியே இருக்க பாரு, அதாவது கரணை தான் மீன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா சாரா கிட்ட பேசிட்டு இருக்காங்க கேஷிஷை பற்றி. ஸோ கேஷிஷ் வந்து சும் கிட்ட கேட்குறாங்க, which one I have to wear, this one or this one சொல்லிட்டு கேஷிஷோட ஒரு ஆட்டிடியூட் இருக்கு இல்லையா, அதே மாதிரியே வந்து இமிட்டேட் பண்ணி காமிக்கிறாங்க. ஸோ அதாவது சும் கிட்ட கேட்குறாங்களா கேஷிஷ், அதுதான் வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நார்மலாக பேசுறதுக்கு கூட எதுக்கு அவளுக்கு இந்த மாதிரி ஆட்டிடியூட், மூஞ்சில் இந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷன் வருதுன்னு சொல்லிட்டு கலாய்ச்சி சிரிக்கிறாங்க. இன்னொரு சீனில் பார்த்தீங்கன்னா இந்த சும் கரண் ரொமான்ஸ் தாங்க முடியல, அப்படியே ஹார்ட் ஹார்ட் போட்டு காமிக்கிறாங்க. இதில் வேற திக்விஜய் வேற உசுப்பேத்தி விட்றாங்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணலன்னு சொல்லிட்டு. கரணும் சும்மா அப்படியே வந்து ஹார்ட் ஷேப் காமிக்கிறாங்க, ஏன்னா அவங்களோட ஃபேன்ஸ்க்கு வந்து ஹார்ட்ஸ் வந்து அள்ளி அள்ளி போடுறாங்க, பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ருதிகா சொல்கிறாங்க ரஜித் கிட்ட யாமி கிட்டலாம், இப்போ தெரியுதா யார் வந்து இப்போது விளையாடுறான்னு சொல்லிட்டு, கரண் தான் வந்து சும் கிட்ட சொல்லியிருக்கான், அதாவது அவனுக்கு நேரடியாக சொல்ல முடியாது ஸ்ருதிகா கிட்ட பேசாதுன்னு, அதுக்கு பதிலாக வந்து சும்மா வச்சு விளையாடிட்டு இருக்கான், விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்தது டைம் கோடு டாஸ்க்கான நேரம் வந்துடுச்சு. பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்றாங்க. இந்த வாட்டி டாமினோஸ் விளையாடி பிக் பாஸ்ல யார் அடுத்து கேப்டன் இல்லைன்னா டைம் கோடுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணலாம். எல்லாருக்குமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ ஒரு பெரிய ஒரு கட்டம் வந்து போட்டு வச்சுருக்காங்க. சின்ன பிரிக்ஸ் இருக்குது. ஸோ அந்த பிரிக்ஸ் வந்து டில் எண்ட் வரைக்கும் யார் எடுத்துன்னு போகிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஆனால் இந்த பிரிக்ஸை யார் வேணாலும் கார்டனில் வந்து ஸ்பின்னிங் வீல் இருக்குது. அந்த ஸ்பின்னிங் வீலில் யார் நேம் வருதோ அவங்க தான் விளையாடணும். ஸோ ஃபஸ்ட்டு அடிச்சது வந்து அவினாஷ்க்கு தான். ஸோ அவினாஷ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கரண் ஒரு வார்த்தை சொன்னோன்னே சும் வந்து அப்படியே தீயாட்டம் விளையாட்டாங்க நேத்துன்னு சொல்லலாம். ஸோ கரண் ஆல்ரெடி சொல்லிட்டார்ல, கொஞ்சம் இறங்கி விளையாடுங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது போதுமே சும்முக்கு. ஏன்னா கரணோட வார்த்தை வந்து தெய்வ வார்த்தை, அந்த மாதிரி தான் வந்து அந்த பொண்ணு நினச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த ஆட்டம் ஆரம்பிச்சிடுச்சு. அவினாஷ் வந்து ஒவ்வொரு பிரிக்காக வைக்கிறாங்க. சும்மா வந்து அப்படியே இறங்கி ஆட ஆரம்பிச்சுட்டாங்க. அவினாஷ் வைக்கிற ஒவ்வொரு பிரிக்ஸும் வந்து அப்படியே எப்படியாவது தட்டணும்னு சொல்லிட்டு அப்படியே தட்டி விட்டுனே இருக்காங்க. ஸோ ஸ்ருதி அதெல்லாம் பார்த்துன்னு ஒரு சைடில் உட்காந்துட்டு, இவ இவளுக்காக விளையாடல, ஒரு பையனுக்காக விளையாடிட்டு இருக்கா, அதாவது கரனுக்காக விளையாடிட்டு இருக்கா, இது ரொம்ப ஷேமா இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அங்கே புலம்பிட்டு இருக்காங்க. ஸோ அவினாஷால் வந்து கண்டினியூ பண்ண முடியல. அவினாஷ் வந்து இந்த டாஸ்க்ல இருந்து வெளியேறிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா விவின்க்கு கிடச்சிது. ஸோ கரண் வந்து ஈஷாவை கிண்டல் பண்ணினே இருக்காங்க. நீ எப்பவுமே உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு சாதகமாக தான் சாதகமாக தானே இருப்ப, தெரியும் தெரியும் அந்த இந்த வீல் சுத்தத்து கூட அவங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணினே இருந்தா. ஸோ கடைசியில் விவின்க்கு வந்துடுச்சு செகண்ட் சான்ஸ். யார் ஆடுறாங்களோ இல்லையோ நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு சும்மா அப்படியே ரொம்ப ஆக்டிவாக இருந்தாங்க. இவ்வளோ ஆக்டிவாக சும்மா பார்த்ததே இல்லைன்னு சொல்லலாம் நான். கரண் அங்கேருந்து கைடன்ஸ் கொடுக்குறாங்க. அங்கே சும்மா இன்னொரு சைடில் அப்படியே அந்த இந்த பிரிக்ஸை வந்து தட்டினே இருக்காங்க. ஸோ ஸ்ருதி அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு கேஷிஷ்க்கு கிடைக்குது. ஸோ கேஷிஷுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக சும்மா அப்படியே இறங்கி விளையாடுறாங்க. ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இந்த அளவுலாம் கஷ்டப்படவே தேவையில்லை, இந்த பிரிக்ஸ் வரும்போதே வந்து ஒரு தட்டி விட்டு அது முடிஞ்சிடும் அவ்வளோதான்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. இதுக்கு கேஷிஷ் ரிப்ளை பண்ணுறாங்க, அங்கே வெளியே நாய் குறைக்குது பாருன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து ரொம்பவே இன்சல்ட் பண்ணுறாங்க. இந்த பொண்ணு வாய் இருக்கே வந்து ஒன்று ஸ்ருதிகா திட்டுறதுக்கு இல்லைனா கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இவளோட கேரக்டர் வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு பாருங்க. ஸோ அடுத்த சான்ஸ் வந்து கரணுக்கு கிடைக்குது. இதுக்கு நடுவில் சாரா ஒரு சண்டை ஆயிடுச்சு, சாராக்கும் ஷில்பாக்கும். இந்த வாட்டி விவின்க்கு ஆப்போசிட் தான் விளையாடுறாங்க. ஏன்னா குத்து கிடச்சிச்சுல, ஸோ இனிமேல் திருந்துட்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஜோனில் இருக்காங்க ஷில்பா. ஸோ இந்த டைமில் சாரா நல்லாவே வந்து திட்டி விட்டாங்க. எல்லாரையும் வந்து ஷில்பா டாட்டர்னு சொல்லிட்டே இருப்பா. இந்த எவ்வளோ டாட்டர் தான் இருக்காங்க, எல்லாரையும் மாற்றிட்டே இருப்பா. அதாவது இப்போ கேஷிஷ் வந்து டாக்டர் என்னோட பொண்ணு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க ஷில்பா. அதை தான் வந்து மீன் பண்ணுறாங்க. இது வந்து ச ஷில்பா ரொம்பவே கோவப்படுறாங்க. நீ என்ன வேணாலும் பேசி, எதுக்கு வந்து என் பொண்ணை பற்றி பேசுகிற? ஸோ ஸ்ருதிகா உடனே யாருமே இங்கே யாரோடையும் பொண்ணை பற்றி பேசலை, டாக்டர் மாதிரி தான் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா அங்கேருந்து எடுத்து விடுறாங்க. ஸோ இந்த ஆர்குமெண்ட்டில் ஷில்பா வந்து ஹர்ட் ஆகிற மாதிரி எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கரணை கட்டிப்பிடிச்சு அழுறாங்க. நெக்ஸ்ட் சான்ஸு ஈஷா சொல்கிறாங்க, கரண் உனக்கு தரேன்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து சுற்றி விடுறாங்க ஸ்பின்னிங் வீல். ஸோ கரனுக்கு வந்து சான்ஸ் கிடச்சிது. ஸோ கரண் என்ன பண்ணாருன்னா அப்படியே ஓடி போயிட்டு டாய்லெட் போயிட்டாரு. என்ன பண்ணுற நீன்னு சொல்லிட்டு சும்மா வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
இவர் வந்து வாஷ்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளே திக்விஜய் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. உடனே ஈஷா வந்து தடுக்கிறாங்க, அதை எப்படி கரனோட விளையாட்டு தானே நீ விளையாடுவேன், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பேச்சுவார்த்தை ஆகுது. ஈஷா இல்லை முடியாதுன்னு சொல்கிறாங்க. திக்விஜய் இதுக்கு வந்து ரூல்ஸ் இருக்கா, ரூல் புக்கில் எதுவுமே இல்லை கிடையாது, இல்லை யார் யாருக்கு வேணாலும் ஹெல்ப் பண்ணலாம், நான் ஆடுவேன்னு சொல்லிட்டு கரனுக்காக பிரிக்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரஜித் வந்து அசால்ட்டாக வந்து தட்டி விட்டுறாரு. ஒவ்வொரு பிரிக்ஸ் வைக்கும்போது ரஜித் வந்து எடுத்து விடுறாரு. ரஜித்தும் திக்விஜயும் வந்து சண்டை போடுறாங்க. ஸோ அடுத்தது ஸ்லோவாக கரண் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. கரண் வந்து ரொம்ப ஆக்டிவாக இல்லை, ரொம்ப இல்லை, அவன் ஆக்டிவே இல்லை, அப்படியே படுத்துன்னு ஒவ்வொரு பிரிக்காக வைக்கிறான். அவினாஷ் வந்து அதை தள்ளி விட்டுனே இருக்கான். ஸோ சும் சொல்கிறாங்க, ஏன் நீ இப்படி ஆடுற, கொஞ்சம் ஆக்டிவாக விளையாட வேண்டியதானேன்னு சொல்லிட்டு கரண் கிட்ட கேட்குறாங்க. நான் என்ன பண்ண முடியும், இது இந்த ஆட்டம் இப்படி தான் விளையாட முடியும். ஸோ ஆப்போசிட் நம்மளுக்கே தெரியும், ஆப்போசிட் வந்து பாகா இருக்காங்க. ஸ்ருதிகா அங்கேருந்து பேசினே இருக்காங்க, ஒவ்வொன்றா பேசி நான் வாயாலே உங்ககிட்ட சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா சொல்கிறாங்க கரண் கிட்ட, உனக்கு என்னப்பா, உனக்காக விளையாடுறதுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பேர் இருக்காங்க, ரெண்டு லேடிஸ் இருக்காங்க, நீ அவங்கள வச்சு விளையாடிட்டு இருக்க, ஸோ அதனால நீ வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணலனாலும் நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்லிட்டு இருக்காங்க. நடுவில் இந்த சும் பொண்ணு வேற கரனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரா. ஸோ சும் கரண் எல்லாரும் உட்காந்துருக்காங்க. இப்போ இந்த சீனில் யாரெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா யாமினி, அவினாஷ், அவினாஷ் யாமினிலாம் வந்து கரனுக்கு ஆப்போசிட்டு. ஸோ சும் வந்து கரனுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக, சாராவும் இருக்காங்க கரனுக்கு ஆப்போசிட்டு. அதுக்கப்புறம் பக்கா கூட அங்கே உட்காந்துருக்காரு கரணை ஆப்போஸ் பண்ணுறதுக்காக. ஸோ இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது கரண் ஒரு வார்த்தை விட்டார், ரொம்ப தப்பான, அதாவது கேவலமான ஒரு விஷயம் சொன்னால், நீ மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்க, பகாக்கு வந்து சுசு போகிறதுக்கு நீ கற்றுக் கொடுக்குறல அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்து பக்காவோட மம்மி மாதிரி தானே பிஹேவ் பண்ணுற, நீ அவனுக்கு சுசு கூட கற்றுக் கொடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக வந்து பேசுகிறான். எல்லாருமே வந்து கரணை வந்து சொன்னாங்க, கரண் நீ இப்படி பண்ணுறது இல்லைன்னா இப்படி பேசுறது சத்தியமாக நல்லாவே இல்லை, இதுவே உனக்கு பேக் ஃபயர் ஆகும்னு சொல்லிட்டு ஈஷா சொல்கிறாங்க. எல்லாரும் கரனுக்கு ஆப்போசிட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த சும் இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே சப்போர்ட் பண்ணினே இருக்கு. அவன் எதுவுமே வாயை திறக்கல இந்த டைமில். நிஜமாலுமே சும் வந்து ஸ்ருதிகாவுக்கு ஃப்ரெண்டாக இருந்தால் கரண் கிட்ட சொல்லணும்ல, கரண் நீ இப்படி பேசாத, இது வந்து டீசெண்டாகவே இல்லைன்னு சொல்லிட்டு. ஸ்ருதிகா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ஹைஜீன் தான் சொன்னேன், அதாவது எப்படி சுசு போண்டு நான் போய் சொல்லி கொடுத்தேன் நீ பார்த்தியா, நான் வந்து ஹைஜீனை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. உடனே கரணும் சொல்கிற, நீ மட்டும் சொல்லலையே என்ன, ரெண்டு பேரை வச்சுட்டு விளையாடுற, ரெண்டு லேடிஸை வச்சு விளையாடுற, நான் சொன்னது உனக்கு வந்து விளையாடுறதுக்காக ரெண்டு பேர் இருக்காங்க இல்லை, அவங்க லேடிஸ் தானே. கரண் விட்டு கொடுக்கல. கரண் வந்து என்ன ஷில்பா வந்து லேடிஸ் மாதிரியா இருக்கு, அதாவது அம்மா ஃபிகரில் தானே இருக்காங்க, ஸோ நீ அவங்கள வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசினல, அதனால தான் எனக்கு கோவம் வந்ததுன்னு சொல்லிட்டு கரணும் வந்து கத்துறான். ஸோ இந்த டைமில் ஸ்ருதிகாக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. அவினாஷும் சொல்கிறாங்க, என்ன லாங்குவேஜ் கரண் இது இப்படியா பேசுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ பாவம் பங்கா வந்து நினச்சிட்டு இருப்பாரு, நான் என்னடா பண்ணேன், நான் பாட்டு சிவனே தானே இருந்தேன், என்ன எதுக்குடா பிடிச்சி வைத்தீங்க அந்த மாதிரி இருக்கும் அந்த ஆளோட மைண்ட் செட்டு. ஸோ அவர் இதுக்கு எதுவுமே வாய் திறக்கல, நீங்கள் ஏதாவது பேசுங்கடான்னு சொல்லிட்டு அவர் எழுந்து போயிட்டாரு. கரண் சொன்ன பாயிண்ட்டை வந்து இன்னும் நான் சொன்னது கரெக்டு, நான் அப்படி சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து அவனே சப்போர்ட் பண்ணி ஜஸ்டிஃபை பண்ணி சொல்லிட்டு இருந்தான். இந்த இடத்துல ஈஷாவும் வந்து கரனுக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறாங்க, உனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சதில்ல இந்த டைம் கோடு விளையாடுறதுக்காக, ஸோ நீ அது ப்ராப்பராக யூஸ் பண்ண வேண்டியதானே, எதுக்கு நீ இப்போ வந்து அப்படியே படுத்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக விளையாடிட்டு இருக்க, ஜாஹத்தும் சொல்லிட்டு இருக்காங்க, கொஞ்சம் சீரியஸாக எடுத்து விளையாடலாம்ல கரண் சொல்லிட்டு ஜாஹத்தும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கரண் வந்து அப்படியே ரிலாக்ஸாக படுத்த மோடிலே வந்து விளையாடிட்டு இருக்கான். கரண் அவுட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாஹத் வந்துட்டாங்க.
இவங்கெல்லாம் விளையாடுறல இனிமேல் சாத் என்ன பண்ண போகிறாங்க, அதுதான் என்னோட மைண்டில் இருந்தது. பாவம் சாத் ஒவ்வொரு கட்டையாக வந்து வச்சுனே இருந்தாங்க. ஸோ ஒரு ஒரு அஞ்சாறு கட்டைக்கு மேலே வந்து அப்படியே தள்ளி விட்டாங்க எல்லோரும். இதுக்கு நடுவில் இந்த ரெண்டும், அதாவது கரணும் சும்மா உள்ள போயிட்டு பேசுகிறாங்க, நீ ஏன் வந்து இந்த மாதிரி லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஏமா இது முன்னாடியே கேட்க வேண்டியதானே, ஸ்ருதிகா கிட்ட மட்டும் அப்படியே வாய் திறந்து நீ என்னோட என்னோட ஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்த தெரியுதுல்ல, ஏன் கரண் கிட்ட கேட்கல? ஸோ ஏன் கரண் இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சும் கேட்குறாங்க. நான் என்ன சொன்னேன், நான் வாஷ்ரூம் போயிட்டு வந்து அதுக்கப்புறமேட்டு அவ கூட பேசக்கூட இல்லை, நான் பாட்டு விளையாடிட்டு தான் இருந்தேன். அவள் தான் வந்து பெப பெபன்னு சொல்லிட்டு கத்திட்டு இருந்தா. நான் தப்பாக எதுவுமே சொல்லியே, நீ எப்படி வந்து சுசு போகணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தேன், அதுதானே நான் சொன்னேன். அதாவது ஹைஜீனை பற்றி சொல்லுவாள், ஸோ அந்த ஒரு மீனிங்கில் தான் நான் சொன்னேன். ஸோ அதுக்கு வந்து நிஜமாலுமே நீ அப்படி தான் சொன்னியா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் அப்படி தான் சொன்னேன்னு சொல்லிட்டு கரணும் சொல்கிறான். ஸோ அது முடிஞ்சு சும் வந்து வெளியே வராங்க. ஸோ ஸ்ருதிகா ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்காடுறாங்க. இந்த கரண் இவ்வளோ கேவலமாக பேசிட்டு இந்த சும் ஏன் வந்து வாய் மூடின்னு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபீலிங் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சும் ஸ்ருதிகாட்டு வரும்போது, thank God இப்பயாவது நீ வந்தியே, என்ன நீ இப்போ சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா நிற்கிறாங்க. இல்லை நான் சொல்கிறது கேளு, நான் வந்து அவங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன், ஏன் அது நீ முன்னாடியே பேசலாம்ல, எதுக்கு உள்ளே போயிட்டு கரண் கிட்ட யாரும் கேட்காத மாதிரி வந்து பேசுகிற? ஸோ என்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் நீ வந்து நல்லா வாய் திறந்து பேசுறியே, கரண் சொன்னது கரெக்டா, நீ அவனை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு தானே என்கிட்ட வந்து பேசுகிற, நீ பேசாத, I don't want you ஃப்ரெண்ட்ஷிப்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா போகிறாங்க. ஸோ சும்மா வந்து வேண்டாம் நானும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா கிளம்புறாங்க. ஸோ ஆக்சுவலி இனிமே தான் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வருது. ஸோ இந்த சண்டை இது ரிலேட்டடாக தான் வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இது வந்து வெனஸ்டே எபிசோடில் காமிப்பாங்க. ஸோ இந்த டாஸ்க் முடிஞ்சிச்சு, யாருமே டைம் கோட் ஆகலை. பிக் பாஸ் சொல்கிறாரு கண்டிப்பாக இன்றைக்கே ஒரு டைம் கோடை செலக்ட் பண்ணுவேன், ஸோ இந்த போட்டி வந்து இன்னொரு இதில் போக போகுதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்து அட் ஏ டைமில் விளையாடணும். ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து சப்போர்ட் பண்ணலாம், அதே மாதிரி கலைச்சியும் விட்டுக்கலாம் யார் ஆப்போசிட் இருக்காங்களோன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீல் சுற்றும் போது யாரெல்லாம் வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரஜித் அண்ட் டிக்விஜய். சூப்பர்னு இருந்தது எனக்கு. இந்த வாட்டி என்டையர் விவின் டீம் வந்து ரஜித் தான் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா விவின் டீம் வந்து கிளியராக இருக்காங்க, ரஜித்தை வந்து காப்பாற்றணும், ஏன்னா கரண் அவங்களுக்கு பிடிக்காது இல்லையா. ஸோ ரஜித் வர்சஸ் டிக்விஜய் அந்த மாதிரி அடிச்சு கடைசியில். ஸோ நிறைய விஷயங்கள் இந்த டாஸ்கில் நடக்குதுங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா டிக்விஜயும் விவினும் வந்து தள்ளி விட்டுட்டு ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூலில் விழுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஜித் வந்து உள்ளே இருக்கிற அந்த பிரிக்ஸ் எல்லாமே வந்து பெரிய டப்பாவோடய எடுத்து வந்து கார்டனில் தூக்கி போடுறாரு. ஸோ நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. அவினாஷன் டீம் வந்து ரஜித் சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த கேம் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ கரணோட டீம் வந்து மெயினாக இந்த டிக்விஜய் தான் வந்து நல்லா விளையாடிட்டு இருந்தான் கரனுக்காக. மற்றவங்கெல்லாம் வந்து பிரிக்ஸ் வந்து வச்சுனே இருந்தாங்க, இந்த சும் ஷில்பா அவங்கெல்லாம். ஸோ கடைசியில் ரொம்ப நேரம் நம்ம பார்த்த பிறகு கடைசியில் யார் ஜெயிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்டில் வந்து நம்ம ரஜித் வந்து ஜெயிச்சிட்டாங்க. செம்ம ஹாப்பி. அதோட இந்த எபிசோடு முடியுது. டாஸ்க் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது பார்க்குறதுக்கே. ஸோ இந்த மாதிரி இருக்கணும் டாஸ்க்லாம், அந்த மாதிரி தோணுடுச்சு எனக்கு. ஸோ அவ்வளோதான் இன்றைக்கி எபிசோட் மக்களே. ஸோ இதில் வந்து மெயினாக கரணோட ஒரு சீப்பான ஒரு கேரக்டர் வெளியே வந்திருக்கு. இந்த மாதிரி தப்பான வார்த்தைகள் வந்து பேசியிருக்கான். ஸோ அது வந்து ரொம்ப தப்பு. இது கரண் சப்போர்ட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக ஒத்துக்கணும், கரண் சொன்னது தப்பான வேர்டுன்னு சொல்லிட்டு. அது எப்படி வந்து ஒரு லேடி கிட்ட சொல்லலாம், நீ வந்து பக்கா சுசு போக கற்றுக் கொடுத்தல அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ கேவலமான ஒரு வேர்டு அது. கடைசியில் இந்த டாஸ்க் நடக்கும்போது ஆப்போசிட் டீமில் வந்துட்டாங்க ஸ்ருதிகா அண்ட் சும். ஸோ இந்த டைமில் வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஆர்குமெண்ட் நடக்குது. சும்மா அடிக்கிட்டு இருந்த பிரிக்ஸ் வந்து கலைஞ்சாச்சு.
சுது
எனக்கு விளையாட தேவையில்லைன்னு சொல்லிட்டு சும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து யார் ப்ளே பண்ண சொன்னா, நீ வந்து விளையாடாத அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கு சும் ஸ்ருதிகாட்ட நான் உங்ககிட்ட பேசலன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட தான் பேசுகிறேன், I'm talking to யூன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா வந்து சும்மா வந்து வெறுப்பேற்றுறாங்க. நம்ம ஸ்ருதிகா நல்லவனுக்கு நல்லவ, கெட்டவனுக்கு கெட்டவ, அந்த மாதிரி தான் இருக்கும். யார்கிட்ட சண்டை போட்டாலும் அப்படி தான் ஒரு டோனில் பேசுவாங்க. உடனே சும்மா வந்து இப்போ தான் எனக்கு உன்னோட ரியலான ஃபேஸ் வந்து தெரியுது எனக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து சும் கத்துறாங்க. இந்த கத்தல் ஏன் கரண் கிட்ட வரமாட்டேங்குது தான் எல்லா வீடியோலையும் நான் புலம்பிட்டு இருக்கேன். ஸோ ரஜித் வந்து டைம் கோட் ஆயிட்டாரு. இவ்வளோ தான் வந்து டே ஃபிஃப்டி நைனில் காமிச்சாங்க. ஸோ ஸ்ருதிகா சும் சண்டை வந்து வெனஸ்டே எபிசோடில் காமிப்பாங்க, இன்றைக்கி எபிசோடில் காமிப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்டோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.